அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சந்திர கிரகணம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இப்போது நீங்கள் போகுதுங்க அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணம் பொதுவாகவே கிரகணங்கள் வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் பண இழப்பு தொழில் வியாபாரத்தில் பிரச்சனை இவையெல்லாம் சந்திக்கக்கூடிய ராசிகள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் பங்குனி உத்திரமும் ஹோலி சந்திர கிரகணம் இவையெல்லாம் ஒன்று கூடி வரக்கூடிய நாளா இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இருக்கிறது இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திரகிரகணம் நிகழ்து அப்படின்னு சொன்ன சொல்லும்போது சில ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல பண கஷ்டம் பண இழப்பு பற்றியெல்லாம் சொல்கிறாங்க சொல்றாங்க அவையெல்லாம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் குறிப்பிட்ட இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பத்து இருபத்தி மூன்று மணிக்கு தொடங்கி மாலை மூன்று இரண்டு மணிக்கு சந்திர கிரகணம் நிறைவடையுது காலை நேரத்தில் இந்த சந்திர கிரகணம் ஏற்படுறதால இந்தியாவில் இந்த நிகழ்வை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிரகணம் இந்தியாவில் தெரியாததால் கிரகண தோஷங்கள் இல்லை அப்படின்னு ஜோதிடர்களால் சொன்னாலும் அதனுடைய தாக்கம் சில ராசிக்காரர்கள் மீது ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் இதன் காரணத்தால் எந்தெந்த ராசிக்காரர் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வராகி அம்மன் ஜோதிடத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எளிதான முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படும் கன்னிராசியில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் நிகழ்வால் உத்தியோகத்தில் அழுத்தத்தை சந்திக்க நேரிடும் அப்படின்னும் வேலை பழு ஏற்படும் எனவும் கடினமாக உழைத்தும் மரியாதை கிடைக்காமல் போகலாம் எனவும் நீங்கள் நினைத்தது போல் பதிவு உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கலாம் கிடைக்காமல் அதில் தடை ஏற்படக்கூடும் அப்படின்னும் புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செயல்பட வேண்டும் அப்படின்னும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுதுங்க நீங்கள் ரிஷபராசிக்காரர்களா இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நினைத்து வழிபட்டுக்கோங்க கண்டிப்பா எந்த விதமான ஒரு பெரிய தாக்கங்களும் இருக்காது அடுத்ததாக கன்னிராசி கன்னிராசியில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணத்தின் காரணமாக உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது தொழில் வியாபாரத்தில் அதிகமான அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம் மேலும் மனதில் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் வந்து உங்கள் மீதான நம்பிக்கையை இழக்க நேரிடலாம் குடும்பத்தில் சச்சரவுகள் அதிகரிக்கலாம் உடல் பிரச்சனைகள் ஏற்படும் நீங்கள் நினைத்தது போல நண்பர்கள் நெருங்கிய உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்காம கூட இருக்கலாம் உங்களது பேச்சில் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசனை தேவை நீங்க மிகவும் கவனமாக இருப்பது நல்லது உங்களுடைய வாழ்க்கையை பற்றி நீங்க நிறைய சிந்தித்துக்கொண்டே கொண்டே இருப்பீங்க குழப்பிக்கொண்டே இருப்பீங்க ஆனா அவையெல்லாம் இல்லாம நீங்க சாதாரணமாக இருங்க கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்லலாம் குறிப்பிட்டு இந்த அபூர்வம் அபூர்வமான சந்திர கிரகணம் அப்படிங்கும்போது எல்லோருக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தாதுங்க அதாவது கிரகணம் அப்படின்னு சொன்னாவே தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனாலும் நாம் சரியான நேரத்துல உணவு அதாவது இந்த நேரத்தில் உணவு உண்ணக்கூடாது இந்த விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை கடைப்பிடித்தாலே போதும் நம்ம முன்னோர்கள் இவையெல்லாம் தான் கடைபிடித்து வந்திருக்காங்க மேலும் நமக்கு எந்த பெரிய பிரச்சனைகளும் வராது அப்படின்னு சொல்லலாம் இப்படி இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு சொன்னாலும் கூட அது பெரிதாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது இப்படி இந்த சந்திர கிரகணம் அமையும் போது அடுத்த மாதம் ஏப்ரல் எட்டாம் தேதி முழு சூரிய கிரகணம் ஏற்பட இருக்கு இந்த கிரகணம் இந்திய நேரப்படி மாலை நான்கு முப்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி இரவு எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடையுது இதன் காரணமாக இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இப்படி கிரகணங்கள் நிகழ்து அதே போல் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு தொடங்கி பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும் இதன் காரணமாக இந்தியாவில் மேற்கு பகுதிகளில் மிக குறைந்த நேரம் மட்டுமே இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அதுவும் இந்த கிரகணம் தெளிவற்ற சந்திர கிரகணம் என்கிறதால கிரகணத்தை பார்ப்பது கடினம் அப்படின்னே சொல்லியிருக்காங்க அடுத்ததாக சிம்மம் ராசி நீங்க சிம்ம ராசிக்காரர்கள் என்றால் சிம்மம் என்று பதிவிடுங்க சூரியனை அதிபதியாக கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் கிரகணம் ஏற்படுதுங்க அந்த சூரியன் ஆளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் தடைகள் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது உங்களுடைய வேலையில் அதிக கவனம் செலுத்துங்க திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது புதிய முதலீடு திட்டங்களை தொடங்கும் முன் துறை வல்லுநர்களுடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்வது ரொம்பவே சிறப்பு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு எச்சரிக்கை தேவை குறிப்பாக உங்களுக்கு வீண் செலவுகள் திடீர் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கூட சிம்மம் ராசிக்காரர்களுக்கு செலவுகள் உங்களுக்கு கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தேவையில்லாத விஷயங்களுக்கு நீங்க செலவு செய்யாதீங்க உங்களுக்கு வேலையில ரொம்பவே கவனம் தேவை என்று இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு யோசித்து ஆலோசித்து செய்வது ரொம்பவே நல்லது இதேபோல அடுத்ததாக கன்னிராசி கன்னிராசியில் இருக்கக்கூடிய சூரியனே நட்சத்திர அதிபதியாக கொண்டாட கொண்ட உத்திரம் நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க இதன் காரணமா உங்களுடைய ராசிக்கு மன அழுத்தம் தரக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் எதிர்மறையான எண்ணங்கள் விசித்திரமான எண்ணங்கள் உங்களுடைய மனதில் தோன்றலாம் குடும்பத்தில் உள்ளவங்களிடம் நம்பிக்கை குறைந்து போகலாம் மனக்கவலையும் மன அலைக்கழிப்பும் உங்களுக்கு ஏற்படலாம் இதன் காரணமா அடுத்த சில நாட்களுக்கு நீங்கள் உங்களுடைய பேச்சில் அதிகமான நிதானத்தை கடைபிடிக்கணும் கோபப்படுவதை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது தொழில் வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது எந்த விஷயத்திலும் நீங்க பொறுமையை கடைபிடிக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பானது அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு இதேபோல அடுத்ததாக தனுசு ராசி தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தால் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அதாவது எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சாதாரணமாக வெளியே போகும்போது கூட வண்டி வாகனத்தில் தூர பயணம் நீண்ட தூர பயணத்துக்கு போகிறீங்க அல்லது நீங்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா கூட அதில் வார்த்தையில் அதிக கவனம் செலுத்தி பேசுங்க அந்த வார்த்தை உங்களுக்கே கூட ஒரு கெடுதலாக மாறலாம் அதனால் அதே போல் ஒரு தொழில் தொடங்குறீங்க தொழிலில் ஒரு முதலீடு போடுறீங்க அல்லது நீங்கள் ஒரு கூட்டணி போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இதிலெல்லாம் ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது குறிப்பாக வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்றதால நீங்க வாகனம் ஓட்டும் போது தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது இதே போல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது தந்தையினுடைய உடல்நிலை அக்கறை செலுத்துவது உங்களுக்கு சிறப்பு குடும்பத்திலும் பணியிடத்திலும் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் இப்படி நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக கூட அமையலாம் அதனால் ஈடுப அப்படி வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடலாம் மேலும் பணியிடத்தில் கடினமாக உழைத்தும் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காம போகலாம் அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பாராட்டுகளும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் மனைவியோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுதுங்க அதனால மனைவியுடனும் உங்களுடைய உறவு அப்படின்னு பார்க்கும்போது சற்று நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பேசுறது நல்லது இதே போல அடுத்ததாக மேஷம் ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு பலனை மேஷம் ராசிக்காரர்கள் பெற போறாங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த முறை நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக மாற போறீங்க என்று சொல்லப்படுது நீங்கள் திட்டமிட்ட அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நீங்கள் எதிர்பாராத நிதி ஆதாயங்களையும் பெறுவீங்க மனைவியுடன் உறவு மேம்படும் சந்திர சந்திரகிரகணத்து பிறகு உங்களுடைய குழந்தைகள் மூலமா உங்களுக்கு நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்றாங்க வரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வருங்க அந்த வகையில் இந்த கிரகணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக பயனுள்ள வீடியோக்கள் வந்து சேரும் நம்ம சேனலில் ராசி பலன் மற்றும் நல்ல ஒரு நிறைய கோவில்கள் பற்றி பதிவிடப்பட்டிருக்கு அதையெல்லாம் தொடர்ந்து பாருங்கள்